அல்லது தங்களுடைய மூதாதையர்கள் செய்திருக்கக்கூடிய வக்ஃபு சொத்துக்கள் குறித்து பதிவு செய்ய வேண்டும் என்று சொன்னால் உடனடியாக அதை பதிவு செய்து கொள்ளுமாறு நாம் கேட்டுக்கொள்கின்றோம். அடுத்து புதிய வாக்காளர் சேர்ப்பதற்குண்டான நடைமுறைகள் தமிழ்நாட்டில் தொடங்கியிருக்கின்றன. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து டிசம்பர் மாதம் முடியும் பொழுது யாருக்கெல்லாம் பதினெட்டு வயசு ஆகின்றதோ அவர்கள் வெளிநாட்டில் இருந்தாலும் சரி உள்நாட்டில் இருந்தாலும் சரி ஆன்லைன் வழியாகவே வாக்காளர் உறுப்பினரை சேர்த்துக் கொள்ளலாம். அதற்கு தேவை பாஸ்போர்ட், ஆதார் உள்ளிட்ட சில ஆவணங்கள் தேவைப்படும். நீங்கள் இந்திய தேர்தல் ஆணையத்துடைய இணையதளத்திற்கு சென்றால் E C I dot G O V dot I N அந்த இணையதளத்துக்கு சென்றால் உங்களுக்கு உண்டான அந்த படிவம் கிடைக்கும். ஆன்லைன் வழியாக பதிவு செய்து கொள்ளலாம். தயவுசெய்து அதையும் யாரும் விட்டுவிடாதீர்கள் என்று அன்புடன் நாம் கேட்டுக்கொள்கின்றோம். அடுத்து இலங்கையில் ஏற்பட்டிருக்கக்கூடிய பெரும் வெள்ளம் பல நூறு குடும்பங்களை பாதிப்பிற்குள்ளாக்கி இருக்கின்றது. அதற்காக வேண்டி உலகம் முழுக்க இருக்கக்கூடிய மக்கள் எல்லாம் உதவி செய்து கொண்டு வருகின்றார்கள். குவைத்தில் பொதுவாக வசூல் செய்வது அனுப்புவது தடை செய்யப்பட்டிருப்பதால் இலங்கை தூதரகம் அதற்கான வழிகளில் இறங்கியிருக்கின்றது. எனவே வாய்ப்புள்ளவர்கள் உதவி செய்ய வேண்டும் என்று ஆசைப்பட்டால் வெறும் பணம் மட்டுமல்ல, பொருள்கள் கூட கொடுப்பதற்கு துணிமணிகளோ அல்லது உணவுப் பொருட்களோ வழங்குவதாக நீங்கள் நினைத்தால் இலங்கை குவைத்தில் இருக்கக்கூடிய இலங்கை தூதரகத்தில் நீங்கள் அதை வழங்கலாம் என்று உங்களிடத்தில் நாங்கள் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம். பொதுவாக வசூல் செய்வதற்குண்டான அனுமதி அரசிடமிருந்து கிடைத்து விட்டால் நம்முடைய குவைத் தமிழ் இஸ்லாமிய சங்கமும் அதற்கான நடவடிக்கைகள் இறங்கும் என்பதையும் உங்களிடத்தில் நாங்கள் தெரியப்படுத்திக் கொள்ள ஆசைப்படுகின்றோம். அடுத்து நம்முடைய சங்கத்தின் சார்பாக மதரசாக்கள் மீண்டும் தொடங்கப்பட்டு சிறப்பாக நடைபெற்று வருகின்றன. எனவே ஆன்லைன் வழியாக அல்லது நேரடியாக சிறுவர்களோ பெரியவர்களோ நம்முடைய குர்ஆனை முழுமையாக கற்றுக் கொடுப்பதற்கான வாய்ப்புகளை ஏற்படுத்திக் கொள்ளுங்கள். அதற்காக நம்முடைய ஜியாவுதீன் பாக்கவி ஹஜ்ரத் அவர்கள் தயாராக இருந்து கொண்டிருக்கின்றார்கள். ஒரு இடத்திலே சால்மியா அல்லது ஃபர்வானியா ஒரு இடத்திலே ஒரு பத்து பிள்ளைகள் பதினைந்து பிள்ளைகள் இருக்கின்றார்கள். வாரத்திற்கு ஒரு மூன்று நாட்கள் நீங்கள் ஓதி தர வேண்டும் என்று சொன்னால் அதற்கான ஏற்பாடுகளும் செய்து தரப்படும் என்பதை உங்களிடத்தில் நாங்கள் தெரிவித்துக் கொள்கின்றோம். எனவே ஆங்காங்கே இருக்கக்கூடிய நம்முடைய தமிழ் மக்கள் அந்த குர்ஆன் ஓதுவதற்குண்டான வாய்ப்புகளை ஏற்படுத்திக் கொள்ளுங்கள். குர்ஆன் ஓதத் தெரிந்தவர்கள் தஜ்வீதோடு ஓதுவதற்கும் குர்ஆனை மனனம் செய்வதற்கும் உங்களுடைய வாய்ப்புகளை ஏற்படுத்திக் கொள்ளுமாறு உங்களுக்கு நாங்கள் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம். அடுத்து நம்மிடத்தில் நிறைய பேர் துவா செய்ய சொல்லி வசதி செய்திருக்கின்றார்கள். இது நம்முடைய சங்கத்தின் தலைவர் முகமது நாசர் பாகனுடைய பெரியம்மா இன்று காலை வஃபாத்தாகி இருக்கின்றார்கள். இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன்.
இன்னா லில்லாஹி இன்னா அல்லமல்லாஹு அஜ்ரஹு வகஃபரல்லாஹு.
அல்லாஹ் தஆலாவுடைய கபரை உயர்ந்ததாக்கி அருள் புரிவானாக. அடுத்து பாண்டிச்சேரி சித்திக் காசிம் அவர்களுடைய தாயார் உடல்நலம் சரியில்லாமல் இருக்கின்றார்கள். அவர்களுக்கும் பூர்ண ஷிஃபா கிடைப்பதற்காக நாம் துவா
நூறு வயசுக்கு மேலே,
ம்
செய்வோமாக.
நூறு வயசுக்கு மேலே.
மாஷா அல்லாஹ், மாஷா.
அது மட்டுமின்றி பணிகளில் பல்வேறு பிரச்சனைகள் காரணமாக நம்மிடத்தில் துவா செய்ய சொல்லி பல்வேறு சகோதரர்கள் சொல்லியிருக்கின்றார்கள். அவருடைய பிரச்சனைகள் நீங்கி நல்ல முறையில் வேலைகள்
நடமாட்டமாக இருந்தாங்களா, படுக்கையில்
ம்
அமைவதற்கு நாம் துவா செய்வோமாக.
இருந்தாங்களா? நடமாட்டமாக இருந்தாங்களா?
நம்மிடத்தில் யாரெல்லாம் துவா செய்ய வேண்டும் என்று வசியத் செய்திருக்கின்றார்களோ அத்தனை துவாக்களையும் ஏற்று இம்மை மறுமை வெற்றிகளை அருள்வாய் அல்லாஹ் கேட்டுக்கொண்டு இப்போது நம்முடைய சங்கத்துடைய முதன்மை துணைத் தலைவர் மௌலானா நிஜாமுதீன் ஹஸ்ரத் அவர்கள் உங்களுக்கு மத்தியிலே உரையாற்றுவார்கள்.
நடமாட்டம் இருந்துச்சு, உட்காந்து நல்லா தூ உட்காந்து தூங்கிக்கிட்டு நல்லா சா நல்லா சாப்பிட்டுட்டு தான் இருந்தாங்க. ரெண்டு மூணு நாள் தான் முடியாமல் இருந்தாங்க.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، والصلاة والسلام على أشرف المرسلين وعلى آله وأصحابه أجمعين. أما بعد، فقد قال الله تعالى في القرآن الكريم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم، ثم رددناه أسفل سافلين إلا الذين آمنوا وعملوا الصالحات فلهم أجر غير ممنون. صدق الله العظيم. وقال النبي صلى الله عليه وسلم: خير الناس من أنفعهم للناس، أو كما قال عليه الصلاة والسلام. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவின் நல்லடியார்களே, அருமை சகோதரர்களே, மதிப்பிற்குரிய தாய்மார்களே, இன்றைய ஹுத்பாவில் மனிதர்கள் வெற்றி பெறுவதற்கு என்னென்ன வழிகளை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி சென்றிருக்கின்றார்கள், அதனை நாம் நம்முடைய வாழ்க்கையில் பின்பற்ற வேண்டும் என்பதை பற்றி சொல்லப்பட்டது. அல்லாஹ் அந்த பாக்கியத்தை நம் அனைவருக்கும் வழங்கி அருள்வானாக. அன்பிற்குரிய பெருமக்களே, எப்படி நாம் நம்முடைய வாழ்க்கையில் வெற்றி பெறுவதற்கான வழிகளை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி சென்றிருக்கிறார்களோ, அதே போன்று மனிதர்களில் மிகச் சிறந்தோர், மாந்தரில் சிறந்தோர் அப்படிங்கிற தலைப்பில் சில ஹதீஸுகள் இருக்கின்றன. அதாவது ஹைருன் நாஸ் என்று சொல்லப்படக்கூடிய நிறைய ஹதீஸுகள் இருக்கின்றன. அந்த ஹதீஸுகளில ஹைருன் நாஸ் என்றால் யார் என்று, யாரை பற்றி சொல்லப்பட்டிருக்கிறது என்பதைத்தான் இன்றைய நம்முடைய உரையிலே நாம் பார்க்க இருக்கின்றோம் இன்ஷா அல்லாஹ். சிறந்தவர்கள், மாந்தருள் சிறந்தவர்கள் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஏதோ ஒன்றை மட்டும் சொல்லி அவர்கள் நிறுத்திவிடவில்லை. அதாவது மனிதர்கள் சிறந்தவர் யார் என்றால் இப்படி இருப்பவர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரே ஒரு விஷயத்தை மாத்திரம் சொல்லி அவர்கள் நிறுத்தவில்லை. எப்பொழுதெல்லாம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் சஹாபாக்கள் மூலமாக இந்த கேள்வி எழுப்பப்படுகிறதோ, மனிதர்களில் சிறந்தவர் யார் என்று எழுப்பப்படுகிறதோ, அப்பொழுதெல்லாம் வேறு வேறு வகையான பதில்களை அவர்கள் சொல்லியிருக்கின்றார்கள். ஒரே பதிலை ஒவ்வொருவருக்கும் சொல்லவில்லை. ஒவ்வொரு காலகட்டத்திற்கு தகுந்தாற் போல கேட்கக்கூடிய அந்த மனிதரின் குண நன் பண்புகளை பண்புகளுக்கு தகுந்தாற் போல இப்படியாக அந்தந்த அந்த சூழலுக்கு ஏற்றவாறு அவர்கள் அதற்குரிய பதிலை சொல்வார்கள். அதனாலதான் ஹைருன்னாஸ் என்று தொடங்கக்கூடிய ஹதீஸ் நிறைய இருக்குது. அதுல ஒரு சில ஹதீஸுகளை நாம் இன்றைக்கு பார்க்கலாம்.
அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு, அப்துல்லாஹ் இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய ஒரு ஹதீஸ், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஹைருன் நாஸ் அன்ஃபஉஹும் லின்னாஸ், மனிதர்களில் சிறந்தவர்கள் யார் என்று சொன்னால் பிற மனிதருக்கு யார் அதிக பயனுள்ளவர்களாக இருக்கின்றார்களோ அவர்கள்தான் என்று சொன்னார்கள். மனிதர்களில் சிறந்தவர்கள் யார்? தன்னை சார்ந்து இருக்கக்கூடிய மக்கள் இருக்கிறார்களே, தன்னுடைய குடும்பத்தார்கள், தன்னுடைய உறவினர்கள், தன்னுடைய நண்பர்கள், தன்னை சுற்றி இருக்கக்கூடியவர்கள், தன்னுடைய முஹல்லா வாசிகள், தன் ஊர்வாசிகள், தன்னுடைய நாட்டை சேர்ந்தவர்கள், இப்படியாக தன்னை சார்ந்தவர்களுக்கு எவ்வளவு பயனுள்ளவர்களாக இவர்கள் நடந்து கொள்கிறார்களோ, அவர்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்யக்கூடியவர்களாக, அவர்களுக்கு உதவி செய்யக்கூடியவர்களாக, அவர்கள் ஒரு சிரமத்தில் இருக்கும் பொழுது அந்த சிரமத்தை நீக்குவதற்கு எவ்வளவு பயனுள்ளவர்களாக இருக்கின்றார்களோ அந்த அளவுக்கு அவர்கள் சிறந்தவர்கள் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. அப்போ இது ஒரு வகை. மனிதர்களில் சிறந்தவர் யாருன்னு சொன்னாக்கா, பிற மக்களுக்கு அவர்களுக்கு தேவை ஏற்படும் பொழுது அவர்களின் தேவையை உணர்ந்து உதவி செய்யக்கூடியவர்கள், அவர்களுடைய சிரமத்தை நீக்கக்கூடியவர்கள் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு கேட்டகரியை சொல்லியிருக்கிறாங்க. அப்போ மனிதர்கள் சிறந்தவர்கள் அடுத்தவர்களுக்கு அதிகம் உதவி செய்யக்கூடியவர்கள். இன்னொரு ஹதீஸில் குறிப்பிடும் பொழுது ஹைருன் நாசி கர்னி, மனிதர்களில் சிறந்தவர்கள் யார் என்று சொன்னால், அதாவது இந்த உலகில் வாழ்ந்த வாழக்கூடிய இந்த ரெண்டு கேட்டகரியிலும் சிறந்தவர்கள் யார் என்று சொன்னால் கர்ணி, என்னுடைய காலத்தில் வாழ்ந்தவர்கள். அப்படி என்னுடைய காலத்தில் என்று சொன்னால் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு இருந்த சஹாபா பெருமக்கள், அவர்களை விட சிறந்தவர்கள் இந்த உலகில் இனி தோன்றப் போவதில்லை என்பதை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த ஹதீஸின் மூலமாக தெளிவுபடுத்தி விட்டார்கள். ஹைருன் நாசி கர்ணி, மனிதர்களில் சிறந்தவர்கள் யார் என்று சொன்னால் என்னுடைய காலத்தில் வாழ்ந்த என் சஹாபா தோழர்கள் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அடுத்தது சும்மல்லதீன யலூனஹும், அவர்களுக்கு பிறகு வந்த தாபிஈன்கள். சும்மல்லதீன யலூனஹும், அவர்களுக்கு பிறகு வந்த தபஉ தாபிஈன்கள். இந்த மூன்று காலகட்டத்தில் வாழ்ந்தவர்கள் மிகச் சிறந்த மனிதர்கள் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி தந்திருக்கார்கள். அப்ப இந்த க இதுக்கு நாம போக முடியாது, ஏன்னா அந்த சிறப்பை அவர்கள் அடைந்து சென்று விட்டார்கள். நாம சஹாபியாகவோ தாபிஈயாகவோ அல்லது தபஉ தாபிஈனாக நாம் ஆக முடியாது. ஆனால் அவர்கள் வாழ்ந்த அந்த வாழ்க்கையை நம்மால் வாழ முடியும். அதற்கு நாம் முயற்சி செய்ய வேண்டும். அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக. அடுத்ததாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹைருன் நாஸ் என்று குறிப்பிடுவது ஹைருன் நாசி மன் தால உமுருஹு வ ஹசுன அமலுஹு, யாருக்கு அல்லாஹ் நீண்ட ஆயுளை கொடுத்து, இன்னைக்கு நம்ம நாசர் பாய் இப்பதான் சொன்னாங்க, அவங்களுடைய பெரியம்மா காலையில வஃபாத்து, ஆனா அவங்களுடைய வயசு நூறுக்கு மேல என்பதாக. அல்லாஹ் அவருடைய பாவங்களை மன்னித்து ஜன்னத்தில் ஃபிர்தௌஸை வழங்கி அருள்வானாக. யாருக்கு அல்லாஹ் நீண்ட ஆயுளை கொடுத்து அதே சமயம் நல்ல செயல்பாடுகளையும் கொடுக்கின்றான். ஹசுன அமலுஹு, அதாவது யாரு நீண்ட காலம் வாழ்கிறாரு அதே சமயம் அவருடைய செயல்பாடுகளும் நல்லதாக அமைந்திருக்கின்றன. பிறருக்கு உதவக்கூடிய வகையில, தன்னுடைய இபாதத்துகளை சரியாக செய்யக்கூடிய வகையில சதகால்பாடுகளையும். அல்லாஹும்ம ஜஅல்னா மினல்லதீன தால அஅமாருஹும் வ ஹசுன அஅமாலுஹும். யா அல்லாஹ், எங்களை அவர்களில் ஆக்குவாயாக, எவர்களில் யாருக்கு நீண்ட ஆயுள் கொடுக்கப்பட்டு நல்ல அமல்களும் செய்கிறார்களோ அவர்களில் எங்களை நீ ஆக்கியருள்வாயாக என்ற இந்த துஆவை நாம் அதிகம் அதிகம் செய்து கொண்டிருக்க வேண்டும். அடுத்தபடியாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி சொல்வது, ஹைருன் நாசி ரஜுலுன் முஜாஹிதுன் ஃபீ சபீலில்லாஹி அலா லஹ்ரி ஃபர்சிஹி. மனிதர்களில் சிறந்தவர் யார் என்று சொன்னால், ஒருவர் அல்லாஹ்வுடைய பாதையில தன்னுடைய குதிரையின் மீது அமர்ந்து செல்கிறார், அல்லது தன்னுடைய கோவேறு கழுதையின் மீது அமர்ந்து செல்கிறார், அல்லது கால்நடையாக செல்கிறார். இப்படியாக இந்த ஏதோ ஒரு வகையில அல்லாஹ்வின் பாதையில் சென்று போரிட்டு மடிந்து விடுகிறார், மரணம் அவரை தழுவிக் கொள்கிறது என்று சொன்னால் அவர்தான் மிகச் சிறந்தவர் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அப்போ அல்லாஹ்வுடைய பாதையில போரிட்டு தன் உயிரை மாய்த்துக் கொள்பவர் மனிதர்களில் மிகச் சிறந்தவர் என்றது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த ஹதீஸின் மூலமாக நமக்கு சொல்லித் தருகின்றார்கள். அருமையானவர்களே, நமக்கு அதாவது அல்லாஹ்வுடைய பாதையில நாம் நாம் நம்முடைய இன்னுயிரை நாம் இழக்க வேண்டும் என்ற ஆர்வம் நமக்கு இருக்க வேண்டும். அப்பொழுதுதான் நம்முடைய வாழ்க்கையின் மீது இருக்கக்கூடிய, இந்த உலகின் மீது இருக்கக்கூடிய அந்த பற்று நம்முடைய உள்ளத்தில் இல்லாம போகும். இல்லை அப்படின்னு சொன்னாக்கா இந்த உலகத்தில் நாம் நீண்ட காலம் வாழணும், நிறைய செல்வங்கள் அடையணும், நிறைய ப-, ப-, பதவிகள் பட்டங்கள் அடையணும், இந்த சிந்தனை தான் அதிகமாக இருந்து கொண்டிருக்கும். அப்படி இல்லாமல் அல்லாஹ்வுடைய பாதையில போரிடக்கூடியவர்களாக, மனிதர்களுக்கு நம்மால் இயன்ற உதவிகளை செய்யக்கூடியவர்களாக இருக்க வேண்டும் என்ற அந்த உணர்வு இருந்தால் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த ஷஹீதுனுடைய பாக்கியத்தை நமக்கு தருவானாக. அருமையானவர்களே, அதற்காக நாம் முயற்சி செய்ய வேண்டும். அடுத்து பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னது, ஹைருக்கும் ஹைருக்கும் லி அஹ்லிஹி வ அன ஹைருக்கும் லி அஹ்லி. உங்களில் சிறந்தவர் யார் என்று சொன்னால் உங்களுடைய குடும்பத்தாரிடத்தில், உங்களுடைய மனைவி மக்களிடத்தில் நல்ல கணவனாக, நல்ல தந்தையாக, நல்ல சகோதரனாக, இப்படி யார் இருக்கிறீர்களோ அவர்கள் மிகச் சிறந்தவர்கள். நான் என்னுடைய குடும்பத்தில் மிகச் சிறந்தவனாக இருக்கின்றேன் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு மட்டும் உபதேசம் செய்யவில்லை, அவர்கள் வாழ்ந்து காட்டிவிட்டு என்னை போன்று நீங்களும் வாழுங்கள் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுகின்றார்கள். அப்போ சிறந்தவர்கள் யார் என்று சொன்னால் தன்னுடைய குடும்பத்தாரிடத்தில் சிறந்தவர்களாக இருக்கக்கூடியவர்கள், அவர்களுடைய நலவு தீவுகள் தீங்குகளில் பங்கெடுக்கக்கூடிய அவர்கள், அவர் சந்தோஷ துக்கங்களில் பங்கெடுக்கக்கூடியவர்கள், அவர்களுக்கு ஒரு சிரமம் ஏற்படும் பொழுது அவர்களுக்கு உதவி செய்யக்கூடியவர்கள், இவர்கள் தான் சிறந்தவர்கள். அந்த சிறந்தவர்கள் என்ற அந்த பட்டத்தை அவர்களிடத்திலிருந்து நாம் பெற வேண்டும். அப்பொழுதுதான் நாம் சிறந்தவர்கள். நாம் சொல்லிக் கொண்டிருக்க முடியாது, நான் குடும்பத்துக்கு அப்படி செய்கிறேன் இப்படி செய்கிறேன் அதனால நான் நல்லவன் என்று சொல்ல முடியாது. அந்த நாம் நாம் சொல்லக்கூடிய அந்த சொல் அவர்களுக்கு பொருந்துகிறதா என்று பார்க்க வேண்டும். உண்மையிலேயே நாம் அவர்களுக்கு செய்கிறோமா, அவர்களுக்கு பயனுள்ள வகையில் அந்த உதவிகள் இருக்கின்றனவா என்று தெரிந்த பிறகுதான் நாம் சொல்லிக்கொள்ள முடியும் நான் சிறந்தவன் என்பதாக. அந்த நல்லவர்களாக அல்லாஹ் நம்மை ஆக்கியருள்வானாக. அடுத்து பெருமானார் சொன்னாங்க, ஹைருன் நாஸ் மை யதஅல்லமுல் குர்ஆன வ அல்லமா, யார் குர்ஆனை ஓத கற்று அதனை பிறருக்கும் கற்றுக் கொடுக்கிறாரோ அவர் மனிதரில் மிகச் சிறந்தவர் என்பதாக அந்த குர்ஆனோடு தொடர்பு படுத்தி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. அடுத்து சொல்லும் பொழுது ஹைருன் நாசி மன் சத்தத வ காரப ஃபில் இபாதா, யார் மனிதர்களில் சிறந்தவர் யார் என்று சொன்னால் தன்னுடைய இபாதத்துகளை அவர் செய்யும் பொழுது அதுல வரம்பு மீறி விடாமல், அதாவது ஒரேடியா தொழுது கொண்டே இருப்பது, இரவு முழுவதும் தொழுவது, நாள் ஃபுல்லா நோன்பு நோற்பது, இப்படி அல்ல. யார் சரியான முறையில் செய்கிறாரோ, அதாவது இஸ்திகாமத்தோடு செய்கிறாரோ, ஒரு சின்ன அமலாக இருந்தாலும் ஒரு சிறிய செயல்பாடாக இருந்தாலும் தொடர்படியாக அதனை கொஞ்ச நாளைக்கு செய்வது பின்பு விட்டு விடுவது என்று இல்லாமல் தொடர்படியாக செய்யக்கூடியவர்களாக, அதே சமயத்தில் அதை சரியான முறையில், அதாவது நூறு சதவீதம் சரியாக யாரும் செய்துவிட முடியாது, ஆனால் அந்த ஒரு எண்பது சதவீதமாவது ஒரு எண்பத்தஞ்சு சதவீதமாவது நாம் சரியாக செய்யக்கூடியவராக இருக்கிறார் யார் இருக்கிறார்களோ அவர்கள் சிறந்தவர்கள். ஹைருன் நாசி மன் சத்தத வ காரப, யார் இஸ்திகாமத்தோடு ஒரு செயலை நிரந்தரமாக செய்யக்கூடியவர்களாகவும் அதே சமயம் அந்த செயலை ஓரளவுக்கு சரியாக செய்யக்கூடியவர்களாகவும் நடுநிலையோடு செய்யக்கூடியவர்களாகவும் யார் இருக்கிறார்களோ அவர்கள் மனிதர்களில் மிகச் சிறந்தவர் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. அடுத்ததாக கொடுக்கல் வாங்கலை பற்றி சொல்லும் பொழுது ஹைருன் நாசி அஹ்சனுஹும் கதாஅன், மனிதர்களில் சிறந்தவர் யார் என்று சொன்னால் நிறைவேற்றுவதில் சிறந்தவர் யாரோ அவர்தான் சிறந்தவர். எதை நிறைவேற்றுவது? பிறருக்குரிய உரிமைகள் இருக்கிறது அல்லவா, பிறருக்குரிய கடமைகள், நம்மிடத்தில் வேலை செய்யக்கூடிய கூலியாளிகள் வேலையாளிகள் அவர்களுடைய கடமைகளை நிறைவேற்றுவது, நாம் ஒரு இடத்தில் கடன் வாங்கி இருந்தால் அந்த கடனை நிறைவேற்றுவது, இப்படி நிறைவேற்றுவதில் யார் சிறந்தவராக இருக்கிறாரோ அவர் மனிதர்களில் மிகச் சிறந்தவர் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த ஒழுக்கத்தையும், அதாவது மனிதர்கள் இன்னொரு பிற பிற மனிதர்களுக்கு செய்ய வேண்டிய அந்த கடமைகள் உரிமைகளை பற்றியும் சொல்லிவிட்டு அவர் அதனை சரியாக செய்பவர் மனிதர்களில் மிகச் சிறந்தவர் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. அடுத்து கடைசியாக ஒழுக்கங்களில் சிறந்தவர், அதாவது ஒழுக்கங்களில் சிறந்தவர் என்ன சொன்னால், இன்னமின் ஹியாரிக்கும் அஹ்சனுக்கும் அஹ்லாக்கன், உங்களில் மிகச் சிறந்தவர் யார் என்று சொன்னால் உங்களில் யார் நற்குணமுடையவர்களாக இருக்கிறார்களோ அவர்கள்தான் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இப்படியாக ஒரு அதாவது நல்ல மனிதர்கள் யார் என்று சொன்னால், மாந்தரில் சிறந்தவர் யார் என்று சொன்னால் இந்த பண்பாடுகள் யார் யார் இடத்திலாம் இருக்கின்றதோ அவர்கள்தான் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பல்வேறுபட்ட வழிமுறைகளை சொல்லியிருக்கின்றார்கள். அந்த வழிமுறைகளை நாமும் பின்பற்றி நல்ல மனிதர்களாக சிறந்த மனிதர்களாக வாழ்வதற்கு வல்ல நாயன் தௌஃபீக் செய்வானாக. வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். الحمد لله رب العالمين حمدا يوافي نعمه ويكافي مزيدا واعف عنا يا كريم يا رحيم يا الله. لك الحمد ولك الشكر يا ربي يا الله كما ينبغي لجلال وجهك وعظيم سلطانك. الحمد لله حمدا كثيرا طيبا مباركا فيه. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم عليه. اللهم اغفر لنا ذنوبنا وخطايانا كلها يا رب العالمين. اللهم إنا نسألك علما نافعا ورزقا واسعا حلالا طيبا وشفاء من كل داء. اللهم أنت الشافي لا شفاء إلا شفاءك، فاشف أمراضنا وأمراض من أوصانا بالدعاء برحمتك يا أرحم الراحمين. ربنا هب لنا من أزواجنا وذرياتنا قرة أعين واجعلنا للمتقين إماما. اللهم إنا نسألك علما نافعا. ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. ربنا اغفر لنا وارحمنا ولوالدينا. رب ارحمهما كما ربياني صغيرا. رب ارحمهما كما ربياني صغيرا. رب ارحمهما كما ربياني صغيرا. ربنا تقبل منا إنك أنت السميع العليم وتب علينا إنك أنت التواب الرحيم. وصلى الله تعالى وسلم على خير خلقه سيدنا محمد وعلى آله وأصحابه أجمعين. آمين. سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين. صلى الله على محمد صلى الله عليه وسلم. صلى الله على محمد صلى الله عليه وسلم. صلى الله على محمد يا ربي صل وسلم. سبحان الله بحمده. سبحانك اللهم وبحمدك، أشهد أن لا إله إلا أنت، أستغفرك وأتوب إليك. سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين.